ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா White sauce pasta. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு கூடவே நூறு கிராம் பாஸ்தா ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணியை வடிகட்டி இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பேன் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது வந்து மூணு பல் பூண்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு சின்ன சைஸ் வந்துட்டு குடமிளகா எடுத்துருக்கேன். அந்த குடமிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே கேரட் ஒன்று சின்ன சைஸ் எடுத்துருக்கேன். அதையும் கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடும். இப்போது இன்னொரு பேனில் எடுத்து அதில் பதினஞ்சு கிராம் பட்டர் ஆட் பண்ணு. பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பட்டரை வந்து நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே இன்றைக்கி நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து இதில் ஆட் பண்ணிடணும். இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், சாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணணும். பாஸ்தாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த சாஸ் கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து ஒரு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெஜிடபிள்ஸ், அதை வந்து இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஃபியூ பிஞ்சஸ் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் எடுத்து வச்சுருக்க ஐம்பது எம்எல் தண்ணியை இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு பெப்பர் வந்துட்டு இதில் வந்து லைட்டாக தூவி விடுறேன். லைட்டாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் அதை வந்து லைட்டாக ஒரு ஃபியூ பிஞ்சஸ் வந்து நல்லா தூவி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தோன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான White sauce pasta வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட Ingredients எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.